ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லார் வீட்டிலையுமே டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய நல்ல பயன்களை தரக்கூடிய நறுமணமிக்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். டெய்லியுமே நம்ம வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிட்றத வந்து வழக்கமாக வச்சுருப்போம். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம சாமிக்கு வந்துட்டு பூ வைப்போம். ஸோ விதவிதமாக வந்துட்டு நம்ம பூ வைப்போம். ஸோ அந்த பூக்களெல்லாம் காய்ஞ்ச உடனே வந்து எடுத்து வெளியில் குப்பையில் போடாமல் நாம் அதை வந்து சேகரித்து வச்சு, ஸோ அதை வந்துட்டு உலர்த்தி காய வச்சு நம்ம அதை பவுட்ரு பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு மூலிகை சாம்பிராணி வந்துட்டு செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து பூவெல்லாம் வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா பிச்சு பிச்சு போட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனைக்காக வந்து நான் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஊதுபத்தி வந்து ஒரு 4-5 ஊதுபத்தி, அதுக்கப்புறம் சந்தனம், இதெல்லாமே வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ வாசனைக்காக. அதுக்கப்புறம் பொரிச்ச நம்ம சாம்பிராணியும் சேர்த்து அதெல்லாம் பூவோட ஒன்றா வந்துட்டு நான் காஞ்ச பூக்களோட நல்லா பிச்சு போட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு சேர்த்து வச்சுக்கிட்டேன். இது வந்து நீங்கள் சேர்த்துட்டு மிக்சிலையும் வந்துட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் பக்கத்தில் வந்துட்டு கடை ஏதாவது இருந்துச்சுன்னா ஸோ மில்லில் வந்து கொடுத்து வந்து பொடி பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு மில்லில் வந்து கொடுத்து நான் பொடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து தண்ணியில் வந்து பன்னீரோட எசன்ஸும் ஜவ்வாதும் வந்துட்டு வாசனைக்காக வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஊற்றி நல்லா வந்துட்டு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து புட்டு பதத்துக்கு வந்துட்டு பிசைஞ்சு இது பண்ணிக்கலாம். அது கூட வந்து வாசனைக்காக வந்து நெய்யை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பன்னீர் லிக்விடை வந்துட்டு ஊற்றி நல்லா வந்து பிடிச்சி பிடிச்சி விட்டோம்னா ஸோ அது வந்து ஒரு புட்டு பதத்துக்கு வந்துட்டு வரும். நம்ம இப்படி உருட்டி பிடிச்சோம் அப்படின்னா ஸோ அது வந்து நமக்கு அப்படியே இந்த ஷேப்பில் வரணும். அதை வந்து கட் பண்ண சிரஞ்சில் வச்சு நல்லா உள்ளே வச்சு நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி டைட் பண்ணி ஸோ சிரஞ்சை பின்னாடி அந்த இதை வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு ஒரு அழகான சூப்பரான ஷேப்பில் வந்துட்டு நம்மளுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்துட்டு கிடைக்கும். உண்மையிலேயே நம்ம வந்து கடையில் வாங்குகிற சாம்பிராணி போலயே வந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு இதே போல் வந்துட்டு சாமிக்கு வைக்கிற பூக்களை வந்துட்டு வெளியே எடுத்து வீணாக்காமல் போடாமல் ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லதாக வந்துட்டு நல்ல பயனுள்ளதாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதே போல் வந்து நான் வந்துட்டு மீதம் இருக்கிற எல்லா சாம்பிராணியும் வந்து இதே போல் வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ சாம்பிராணி வந்துட்டு அதை இதே போல் வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு நல்லா வெயிலில் வந்துட்டு காய வச்சு நம்ம அதை வந்து உலர்த்தி எடுத்துக்கலாம். ஸோ அப்படி காய வைக்கும்போது நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம நல்லா வந்துட்டு சாம்பிராணியை வந்துட்டு நம்ம பற்ற வைக்கும்போது ஸோ நல்லா வந்து கடையில் வாங்குகிற சாம்பிராணி போலயே வந்துட்டு நல்லா நறுமணமும் வீசும். நல்லா வந்து புகையும் வந்துட்டு நல்லா வருது. ஸோ நீங்களும் வந்துட்டு இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீணாக்காமல் வீட்டிலேயே வந்துட்டு நம்ம எப்படி வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்யலாம், எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே வச்சு ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மூலிகை கட்டி வந்துட்டு செய்யலாம். அதான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி. ஸோ நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நான் சாமிக்கு வைக்கிறது எல்லாமே வந்துட்டு துளசி, செவந்திப்பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, ரோஸு வந்துட்டு கலர் கலராக வெரைட்டி ஆஃப் ரோஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இதெல்லாமே நான் யூஸ் பண்ணுவேன். எவ்ரி டியூஸ்டே வந்துட்டு நான் வெத்தலை பூஜை பண்ணுவேன். ஸோ அந்த வெத்தலையுமே வந்துட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ வந்துட்டு நல்லா காய வச்சு வீணாக்காமல் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து செய்யும்போது ஸோ நிறையா வந்துட்டு சாம்பிராணி கட்டிகள் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். நம்ம வந்துட்டு கடையில் வந்துட்டு வாங்க வேண்டியதில்லை. ஸோ வீட்டில் இருக்க பொருட்களையே வச்சு நம்ம வந்துட்டு இப்படி செஞ்சு பயன்படுத்தினா நல்லா வந்துட்டு நமக்கு நல்ல பயன்களும் கிடைக்கும். ஸோ வந்துட்டு நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.